எங்கே எங்கே தானா போய் தொலைஞ்சிட்டீங்க? ஆ? சாத்தான் கூடத்திற்கு வந்து ஓடி வந்து ஒப்பாரி வச்ச கூட்டம் சினிமாவிலிருந்து ஒவ்வொருத்தராக குபுக்குன்னு எழுந்து வந்து ஜெய்பீம் படத்துக்காக ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்த ஒரு கூட்டம் இன்னைக்கு ஒரு அப்பாவி ஒரு இளைஞர் எந்த ஒரு ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் அந்த நபர் வந்து திருடிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொண்டு வந்து அடித்து மிளகாத்தூளை வாயில் திணிச்சு உயிர் போகிற அளவுக்கு அவரை அடித்து சித்திரவாதம் பண்ணி தண்ணி கூட கொடுக்காம அவர் கொன்று இருக்காங்க. தன்னுடைய தந்தை இழந்து தன்னுடைய குடும்பத்தை எப்படியாவது மேலே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உழைப்பால் தன்னுடைய குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சதை செஞ்சுட்டு இருந்த ஒரு அப்பாவி இளைஞர் அஜித்குமார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபரை அடிச்சே கொண்டு இருக்காங்க. எப்படி அடிச்சே கொண்டு இருக்காங்க? தண்ணி கூட கொடுக்காம மிளகா பொடியை தூவி பைப்பில் ராடில் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த எங்கெங்கெல்லாம் அடிக்க முடியுமோ அங்கெல்லாம் அடித்து சித்திரவாதம் பண்ணி கொன்று இருக்கானுங்க. ஒரு கொடூரமான மிருகங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அதை பற்றி ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூடங்க ஒருத்தர் கூட குரல் கொடுக்கல. இதுவே சாத்தான் கூடத்துக்கு ஓடி வந்து ஓடி வந்து ஒப்பாரி வைத்த அந்த கூட்டமெல்லாம் இன்னைக்கு வாய் மூடி மௌனம் காத்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு என்ன, அதிமுக ஆட்சி காலத்தில் ஏதாவது நடந்தால் மட்டும்தான் ஓடி வந்து ஒப்பாரி வைக்கணும், டிஎம்கே ஆட்சியில் நடந்தால் நம்ம கண்ணும் காணாமல் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணமா, இல்லை சினிமா துறையை தன்னுடைய கண்ட்ரோலில் அவங்க வச்சிட்டு இருக்காங்க, நம்ம ஏதாவது பேசிட்டோம் அப்படின்னா நம்ம பொழப்பில் மண்ணள்ளி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறீங்களா, இல்லை என்ன? எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ உங்களுக்கு வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் யாராவது செத்தா மட்டும்தான் அது உயிராக உங்களுக்கு தெரியும். அதை இவங்க பண்ணாங்கன்னா தெரியாது. கடந்த நான்கு வருடங்களில் இருபத்தி நான்கு லாக்அப் டெத் நடந்திருக்கு. இன்ன வரைக்கும் ஒருத்தர்னா குரல் கொடுத்துருக்கீங்க? ஏதாவது ஒரு சம்பவம் கிடைக்குமா, அதை படமாக எடுத்து நம்ம வந்து ப பணம் சம்பாதிக்கலான்னு சொல்லிட்டு கல்லா கட்டிட்டு சுற்றக்கூடிய உங்ககிட்டலாம் போயிட்டு என்னத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும்? ஒரு ஆணி எதிர்பார்க்க முடியாது. இதே சூர்யா, இதே சித்தார்த், இதே சினிமாவில் இருக்கக்கூடிய அந்த கூடாரங்கள் யாராவது ஒருத்தர் ஏன்பா அந்த அஜித்குமாருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, அவருக்கு நீதி வேணும்னு சொல்லிட்டு யாராவது குரல் கொடுத்துருக்கீங்களா? போராடிட்டு இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, ஒன்றும் பண்ணவும் போகிறதில்ல. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களினுடைய ஆதாயத்துக்காக யாரனா ஏதாவது கொடுப்பாங்க, அதை தூக்கி போட்டாங்கன்னா அதுக்காக மெண்டு தின்னுக்கிட்டு நம்ம குரல் கொடு கொடுத்துருப்பாங்க. சாத்தான் குலத்துக்காக ஓடி வந்து ஓடி வந்து அத்துணை கூட்டமும் குரல் கொடுத்தாங்க. நான் அதற்கு அது அதுக்கு சாத்தான் குலத்துக்கு ஏன் குரல் கொடுத்தீங்கன்னு கேட்கல. அங்கே கொடுத்த குரலை ஏன் மறுபடியும் அஜித்குமாருக்கு கொடுக்க நீங்கள் தயங்குறீங்க, ஏன் மறுக்கிறீங்கன்னு தான் கேட்குறேன். அன்னைக்கு மட்டும் ஓடி வந்து ஒப்பாரி வச்சிங்களா இல்லையா? ஐயையோன்னு சொல்லிட்டு அதே தானே இன்னைக்கு அப்பாவி ஒரு இளைஞர் அடிச்சே கொண்டு இருக்காங்க. இல்லை, அந்த அளவுக்கு கோபத்தினுடைய உச்சத்தில் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேங்க சத்தியமாக. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாவியினுடைய உயிரை பற்றி கவலை கிடையாது. யார் எப்படி செத்தாலும் பரவாயில்ல, இவங்க கல்லா கட்டணும் அப்படின்றதுக்காக யாராவது எதுனா சொன்னாங்கன்னா ஓடி வந்து குரல் கொடுப்பாங்க. யாருக்கு என்ன நடந்தால் என்ன அப்படின்ட்டு போகக்கூடிய அந்த கூடாரம், சினிமா கூடாரத்தை மக்கள் நம்பாதீங்க. கண்டிப்பாக இவங்க மக்களுக்காக எந்த பிரச்சனையிலையும் தலையிட மாட்டாங்க அப்படின்றது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் பதிவு பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக படுகொலை செய்யப்பட்ட அஜித்குமார் அவர்களுக்கு சரியான நீதி கிடைத்தே தீர வேண்டும் அப்படின்றதுல மட்டும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த ஐந்து காவலர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும்.